Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான கத்திரிக்காய் ரசம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் ரசம் ஆமாங்க சூப்பராகவே இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு நான் அடிக்கடி செய்வீங்க. வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் ரசம் செய்கிறதுக்கு வெள்ளை கத்திரிக்காய் தான் யூஸ் பண்ணணும். அதுதான் நல்லாவே இருக்கும். ரெண்டு எடுத்து அதோட காம்பு பகுதியில் எடுத்துகிட்டு நம்ம வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு தான். நம்ம வேக வைக்கும் போது இந்த தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். அதனால தான் தண்ணியில் போட்டுடலாம், கருத்து போகாமல் இருக்கும். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சின்னதாக வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ வந்து எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. சின்ன வெங்காயம் தோலையும் அதே மாதிரி உரித்து எல்லாத்தையும் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா வதக்கும் போது ஈஸியாக இருக்கும், சாப்பிடும் போதும் அவ்வளோ வாயில் தென்படாது. இப்போ அதையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க கத்திரிக்காவை நல்லா வந்து அந்த தண்ணி அளவே போதும், நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா வெந்து மெத்து மெத்துன்னு வெந்ததுன்னா நம்ம கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரசம் அது வேகிறதுக்குள்ளே ரசத்துக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 8 பல்லு போல் பூண்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பொடியாக இருக்க பூண்டு எடுத்து வச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் போல் கொத்தமல்லி வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதெல்லாம் கூட சேர்த்து அரைச்சி நம்ம ரசம் வைக்கும் போது நல்லா வாசனையாகவே இருக்கும். கருவேப்பிலையும் வந்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக வச்சுக்கலாம். நம்ம புளி கரைச்சி ஊற்றி வைக்க போகிறதுனால தக்காளி வந்து ஒரு பெரிய சைஸாக எடுத்துக்க வேண்டியது தான். ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு கூட போட்டுக்கலாம். சின்னதாக போதும், ரொம்ப வந்து காரமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. இப்போ நல்லா வந்து கத்திரிக்காய் வந்துடுச்சு. நம்ம எடுத்து நல்லா கடைஞ்சிக்க வேண்டியதுதான். சட்டிலே வச்சு நம்ம கடைஞ்சா நம்ம நல்லா மசிஞ்சிரும். நீங்கள் கட் பண்ணும்போது நல்லா பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி கடைஞ்சாவே நார்மலாகவே கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து எலுமிச்சை பழம் சின்ன சைஸ் வந்து புளி எடுத்து நான் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் கூட சேர்த்து ஊற்றி நம்ம நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்க வேண்டியது தான். கத்திரிக்காய் வேக வச்ச தண்ணி நம்ம வடிச்சிட்டு கத்திரிக்காய் கடைஞ்சோம்னா அதையுமே ஊற்றிக்க வேண்டியது தான். ஊற்றிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ரசம் வந்து தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கு வந்து கடாய் வச்சு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு போடல. கடுகு நல்லாவே வந்து பொரியட்டும். அதுக்கப்புறமா நான் 2 போல் காஞ்ச மிளகாய் கிள்ளி தாளிச்சிக்க வேண்டியது தான். தாளித்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையுமே கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வதக்கினா போதும், ரொம்பவும் வதக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பொடியாக கட் பண்ணியிருக்கனால நம்மளுக்கு சீக்கிரமாகவே வந்து நல்லாவே வதங்கிடும். இப்போ நல்லா வதங்கி எடுத்தாச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து இந்த பக்குவத்துக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்தாவே போதும். ரசத்துக்கு எடுத்து வச்ச பொருள் எல்லாமே நல்லா அரைச்சிக்க வேண்டியதாக. தக்காளியும் கூட சேர்த்தே அரைச்சிக்க வேண்டியதான். அரைச்சிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கும் போது நல்லாவே ஒரு வாசமாக இருக்கும். நம்ம கருவேப்பிலை அந்த கொத்தமல்லியோட வாசனை அப்படி இருக்கும். கொஞ்சம் போல் பெருங்காயம் அது கூட சேர்த்து வதக்குங்க, இன்னும் வாசம் அதிகமாகவே இருக்கும். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், பச்சை ஸ்மெல்லாம் இல்லாமல். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த கத்திரிக்காவை வந்து கூட சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ புளி எதுவுமே நம்ம போட தேவையில்லை. நம்ம எல்லாமே ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சதுனால அந்த கத்திரிக்காய் கடையில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்மளுக்கு தேவை ரசத்துக்கு எவ்வளோ தேவையான தண்ணியோ அந்த அளவுக்கு வச்சுக்க வேண்டியது தான். நம்ம வச்சுருக்க அளவை பொறுத்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ வந்து ஆனால் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது ரசம், ஓரளவுக்கு வந்து தண்ணியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டுக்க வேண்டியது தான். மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக ஓரமாக நம்மளுக்கு ரசம் கொதிக்கும்ல, அந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம இறக்கி வச்சுக்க வேண்டியது தான். இப்போ வந்து கொஞ்சம் போல் கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ரொம்ப வச்சாலும் ரசம் கொதிச்சா நம்மளுக்கு சாப்பிட ஒரு மாதிரி சிறுகசப்பாக இருக்கும், சாப்பிட பிடிக்காது. இப்போ வந்து ரசம் நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வருது. அந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா வந்து சட்டினால் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்க வேண்டியது தான். இந்த ரசம் ஒருவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கத்திரிக்காய் செஞ்சு சாப்பிட்ருக்கோம், நிறைய பொருளை செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் கத்திரிக்காய் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஒரு வாட்டி நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். அப்படியே என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த வீடியோ போய் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் பொண்ணானுக்கெல்லாம் ஒரு லைக் பட்டன் போடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.